சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாயி அம்மன் கோயிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது.
கௌரி நாராயண நமஸ்துத. ஓம் ஸ்ரீ மகாபகவான் மகாசிவ கற்பூர நிரஞ்சனம் சமர்ப்பயாமி. தீவார பாருங்க.
திருப்பத்தூர் பூமாயி அம்மன் கோயில் சித்திரை பூ திருவிழாவையொட்டி அம்மனுக்கு அதிகாலை பூஜையுடன் தொடங்கியது. காலை 9 மணியளவில் அம்மனுக்கு திருமஞ்சனம், பால், தயிர், இளநீர் போன்ற பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்னர் பூமாயி அம்மன் வெள்ளி கவச ராஜ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து உற்சவ அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் நகரின் முக்கிய வீதிகளான ராமர் மடம், பெரியார் நகர், வாணியன் கோவில் தெரு, தம்பிப்பட்டி, தென்மாப்பட்டு, புதுப்பட்டி, கல்லாக்குழி தெரு, பிரபாகர் காலனி, வர்த்தக சங்கம் மற்றும் சுற்றுப்புற கிராமங்களிலிருந்தும் பால்குடம், பூத்தட்டு, முளைப்பாரி சுமந்து வந்து அம்மனை பூச்சொரிந்து வழிபட்டனர். பின்னர் மதியம் 2 மணிக்கு நடைபெற்ற அபிஷேகத்திற்கு பிறகு சந்தனக்காப்பு, தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் மாலை 4 மணிக்கு கொடிமரம் அருகில் புஷ்ப அலங்காரம் நடந்து அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு தீபாராதனையும் இரவு 7 மணிக்கு வசந்த பெருவிழா துவக்க நிகழ்வாக அம்மனுக்கு கொடியேற்றி காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் தொடர்ந்து 10 நாட்களுக்கு வசந்த பெருவிழா நடைபெற உள்ளது. இதனையொட்டி தினமும் அம்பாள் பல்வேறு வாகனங்களில் திருக்குளத்தைச் சுற்றி திருவீதி உலா வரும் வைபவமும் நடைபெறும். 10ஆம் திருநாள் அன்று பொங்கல் விழா மற்றும் இரவில் வெள்ளி ரதத்தில் உற்சவ அம்பாள் திருவீதி உலா நடைபெறவுள்ளது.